என்ன இன்றைக்கி சண்டே என்ன ஸ்பெஷல்?
Chicken biryani.
Chicken பிரியாணியா? அதுக்கு எதுக்கு நெய் ஊற்றுற? சிக்கன் பிரியாணின்ற நெய் ஊற்றுற, புதுசாக இருக்குது நெய், டிஃப்ரெண்ட் மாடலாக இருக்குது. என்னது இது?
ஜியோ மார்ட்டில் வாங்கினது.
ஜியோ மார்ட்டில் என்ன பிராண்ட் இது?
ஹெரிட்டேஜ்.
ஹெரிட்டேஜ். ஏன்னா எப்பயும் ஆவின் அந்த மாதிரி வாங்குவேன்.
ஆமாம், இது ஆஃபரில் போட்டிருந்தான். சரி ஓகே வாங்கி பார்க்கலான்னு வாங்கியிருக்கேன். chicken Biryani தான் பண்ண போகிறேன், நீ தான் பண்ண போகிற.
நான் தானே வா இந்த வீடியோ எடு, நான் எடுக்கிறேன்.
ஆமாம், அதை பேஷனில் வச்சுருக்கேன் நான்.
ஆ,
சரியா, எப்பயுமே செய்கிறதோட கொஞ்சம் அளவு எக்ஸ்ட்ரா செய்ய போகிறேன்.
chicken Biryani எப்பயும் மட்டன் பிரியாணின்னு பண்ணுவேன்ல, இந்த முறை chicken Biryani.
ஆமாம், இன்னைக்கு chicken Biryani பண்ணுறேன்.
ஆனால் காலையில் மட்டன் சூப் பண்ணிட்டேன்.
ஆமாம், இட்லிக்கு மட்டன் சூப்பு பண்ணேன். சண்டே ஆனால் இதானே வேலை, பிரியாணி பண்ணுறதே வேலையாக போயிடுச்சு.
ஆ,
சரியா, வெங்காயம் வதங்கட்டும்.
வெங்காயம் விலை கம்மியாக இருக்குதாண்ணா?
ஏன்
இல்லை கேட்குறேன், எவ்வளோக்கு வெங்காயம் விற்கிது?
90 ருபீஸில்
90 ருபீஸ் வெங்காயம். ஆ
மழை பெய்ய ஆரம்பிச்சோன்னா இன்னும் ஜாஸ்தியாக தான் இருக்கும். வெங்காயம் தக்காளி எல்லாமே ஜாஸ்தியாகிட்டு இருக்கும்.
ஆ,
அவ்வளோதான். இந்த வந்து பிரியாணி வந்து நம்ம வந்து சக்தி மசாலா போட்டு தான் நம்ம பண்ண போகிறேன் இன்னைக்கு.
சக்தி மசாலா பிரியாணி மசாலா.
ஆமாம், எப்பவுமே பட்டை லவங்க மசாலா போடுவேன்.
ஓகே. ம்,
சரி, இது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துடலாம்.
ஓகே.
ஓகே,
தக்காளி பச்சை மிளகாய் எல்லாமே ரெடியாக இருக்குது இல்லை? கட் பண்ணி வெங்காயம் வதங்கிடுச்சு.
வெங்காயம் வந்துச்சு, ப்ரௌனாக இருந்துச்சு, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு வெங்காயம் வதங்கிறதுக்கு.
ஆ
இந்த பாத்திரத்தினாலே என்னன்னு தெரியல. ஸோ தக்காளி, பச்சை மிளகா, உப்பு நம்ம ஏற்கனவே போட்டாச்சு.
ஆ, புதினா போடுறியா?
இதுதான் வெங்காயம் போட்டாச்சு, தக்காளி, புதினா, பச்சை மிளகா,
வெங்காயம் தக்காளி புதினா பச்சை மிளகா போட்டு முடிஞ்சுது. ரெடி கண்டிஷனில் இருக்குது. ஒரு
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம அரைக்கிறது தானே, நம்ம வாங்குறது கிடையாது.
ஆஹா, அது அரைக்கிறது தான்.
நம்மளே அரைச்சி வச்சுக்கிறது, அதை தான் போடுறோம்.
அப்புறம் வந்து தயிர் பேக்கெட். சமையலுக்குல
ம்,
வந்துச்சு எல்லாமே.
மஞ்சள்
மஞ்சத்தூள்
பிரியாணி மசாலா போட்டுருக்கியா?
கட்டிடு. நம்ம இந்த வாட்டி சக்தி பிரியாணி மசாலா தான் யூஸ் பண்ண போகிறோம்.
ம்,
3/4 கிலோ நான் செய்கிறேன் இப்போ பிரியாணி, அதுக்கு அளவுக்கு கரம் மசாலா அவ்வளோதான்.
சக்தி பிரியாணி மசாலா போதுமா அதில் போட்டது?
போதும் போதும், 3/4 பேக்கெட் போட்டிருக்கேன்.
ம், ஆ, ரெடியா இப்போ? இப்போ நான் சிக்கன் போட போறியா?
ரெடி. ஆமாம், எல்லாமே பச்சை ஸ்மெல் போயிட்டு செம்மையாக வதங்கிடுச்சு.
ம்.
ஓகேவா? இப்போ சிக்கன், இப்போ நான் வந்து மசாலா வந்து முக்கால் பேக்கெட் போட்டிருக்கேன், சக்தி மசாலா.
ம்.
பிரியாணி வந்து 3/4 கிலோ பண்ண போகிறேன்.
ம்.
சிக்கன் வந்து 1 kg chicken.
ஓ, 1 கிலோ சிக்கன் இது. ஓகே, முழுசாகவே போட்டுற, வேறு எதுவும் கிரேவி குழம்புக்கெலாம் எடுக்கல?
ஆமாம். எதுவுமே செய்யலை. இல்லை பண்ணும்போது கொஞ்சம் அளவு அதிகமாக செஞ்சிடலான்ட்டு.
ம். ம்.
அதுக்கு தான் இந்த பாத்திரம் யூஸே பண்ணுறதில்ல, வாங்கி வச்சுட்டு அப்படியே கிடக்குது.
ம்.
ஏன்னா நம்ம கம்மியாக பிரியாணி செய்யணுமா, ஸோ அதனால் வந்துட்டு அப்படியே கிடக்குது.
ம்.
அரிசிக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். சரியா? நம்ம வந்து 3 கிளாஸ் அரிசி போட்டிருக்கோம்.
ஆ.
அதுக்கு வந்து 4.5 கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிருக்கோம். 3 கிளாஸ் அரிசி போடலை.
3 கிளாஸ் அரிசி வந்து இன்னும் போடலை, எடுத்து வச்சிருக்கேன். ம்.
எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் இப்போ வந்து கொஞ்ச நேரம் வந்து நல்லா வதங்கிட்ட அப்புறம் தண்ணி ஊற்றிருக்கேன்.
ம்.
இப்போ தண்ணி கொதி வந்தோடனே அரிசி.
இந்த எத்தனை இப்போ 4.5 ஊற்றிட்டியா? ஓ, ஏற்கனவே ஊற்றிட்டேன்.
ஆமாம், 4.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கோம்.
உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் சரியாக இருக்குமா? எப்படி இருக்கணும்?
இப்போ கொதி வந்தாலும் ரைஸை போட்டு மூட வேண்டியது தான் வேலை.
முட்டை வேறு ரெடி ஆகிட்டு இருக்குது. என்ன போடுற?
பட்டர் கொஞ்சம்.
ஆ, ரைஸ் போட போறியா இப்போ?
கொதி வந்துடுச்சு.
போடு. இது என்ன ரைஸ் இது போடுறது?
பாஸ்மதி ரைஸ்.
பாஸ்மதி சூப்பர்ன்ற ஒரு பிராண்ட் இல்லையா?
ஆமாம், ஒரு தடவை நம்ம சீரக சம்பா வாங்கி செஞ்சு பார்க்கணும்.
பாஸ்மதி சூப்பர். ஆமாம், சீரக சம்பாலையும் செஞ்சு பார்க்கணும். லைட்டாக கலர்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ தானே போட்டுருக்க. அங்கே இது மேலே எந்த இடத்துல வச்சுருந்தது துணியை?
இது அடியில் துணி இங்கே வச்சுருந்தேன், இது ஆவி இதில் வச்சுருந்தேன்.
ஆ, ஓகேவா இப்போ?
ஓகே, அவ்வளோதான். ஸ்லோவில் வேக வேண்டியது தான்.
எதுக்கு இப்போ மாற்றினேன் இப்போ?
சின்ன ஸ்டவ்வில் வந்து ஸ்லோவில் வச்சுட்டு, ஆமாம் அப்படி தான் இருக்கணும், அது அடி பிடிக்காத பதம்.
அதில் இதுவே பிடிக்காது,
ஓகேவா? இதில் வந்து 10 நிமிஷம் கழிச்சு எடுத்தால் பிரியாணி ரெடி.
ஸ்லோலேயே வச்சு.
ஸ்லோலேயே வச்சு இப்போ பாதி வெந்துருச்சு, அவ்வளோதான்.
ம்.
அதுக்கு தான் இது ஹேர் போகாமல் இருக்க தம் தண்ணி வச்சுருக்கேன் வெயிட்.
ஆ, என்ன எடுக்கிறியா இப்போ?
ஆமாம், அவ்வளோதான். 15 மினிட்ஸ் வச்சோம் நம்ம ஸ்லோவாக தான் இதில் வெயிட் வச்சு.
ஆ,
ஸோ இப்போ தான் திறக்க போகிறேன்.
வெந்துருச்சா? பக்கவா இருக்கா? ஓகே, வெந்துருச்சு. இதில்
இன்னைக்கு வந்து நான் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட போகிறேன்.
சாப்பிட்டு காட்டுறேன்னா நீ சாப்பிட்றது என்னது? Chicken biryani.
chicken Biryani சக்தி மசாலா போட்டு பண்ணியிருக்கேன்.
ஆ.
அதனால வந்துருக்கு.
ம்.
செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது.
ம்.
தயிர் பச்சடி பண்ணியிருக்கலாம், இல்லாட்டி நான் ஒரு கத்திரிக்காய் பச்சடியாச்சும் பண்ணியிருக்கலாம்.
ம்.
எனக்கு ஞாபகப்படுத்தலை.
டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கா?
ம், டேஸ்ட்டு கரெக்டாக இருக்குது. நல்லா நீட் நீட்டாக இருக்குது ரைஸு.
ம். காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஓகே, இது என்ன இதுமா அது?
இது ஒரு குர்த்தி, இது ஆன்லைனில் வாங்கியிருந்தேன்.
சரி, இப்போது நம்ம வந்து சண்டே வந்து குக்கிங் பண்ணி சாப்பிட்டாச்சு.
ம், ஆமாம், நான் சரவணா ஸ்டோர் போயிருந்தேன்ல, போன வீடியோவில் நான் போட்டிருந்தேன்.
அதுக்குள்ளே வந்து ஓகே. ஆ.
அந்த சரவணா ஸ்டோரில் நான் என்ன வாங்கினேன்றது தான். அதுக்குள்ளே நான் ஒன்றே ஒரு குர்த்தி வந்து ஆன்லைனில் வாங்கினது. ஸோ அதை காட்டலான்னு சொல்லி தான் இதை எடுத்தேன்.
ஆ. ஓ, சரவணா ஸ்டோரில் வாங்கினதை காட்டுற இப்போ.
ஓகேவா? ஆமாம், ஓகேவா?
ஓகே.
இங்கே ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க, ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாகவே டிசைன். இதில் வந்து கையில் தான். இது 1000 ருபீஸ். இது அஜியோவில் வாங்கினது.
ம். அஜியோ.
அஜியோ
அஜியோ ஆன்லைனில் வாங்கியிருக்கேன்.
ஆன்லைனில் வாங்கினது. சரியா?
ஆ.
அதுக்கு மேட்சாக வந்து ஒரு ஷால் சரவணா ஸ்டோரில் இதுதான் நான் பர்ச்சேஸ் பண்ணது.
ம்.
ஷால், ஒரு ஷால் 154 இந்த ஷால்.
154க்கு வாங்கியிருக்கிற.
ஆமாம், இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து மேட்ச்க்காக வாங்கினது.
ம். ஓ, அதுக்கு மேட்சிங் இது.
ஓகேவா?
ம்.
அப்புறம் வந்து ஒரு குர்த்தி எடுத்தேன் நம்ம சரவணா ஸ்டோரில்.
ம்.
இதில் அதில் வந்து நான் போட்டே காட்டியிருப்பேன் அந்த சரவணா ஸ்டோர் என்னுடைய வீடியோ.
அங்கே சரவணா ஸ்டோரில் ஒன்று போட்டேன். ஆமாம் ஆமாம், ட்ரையல் போட்டு பார்த்தியா அது?
ஆமாம், இது கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்ணணும்.
ஓ, ஒன்றும் பண்ணல. அது வந்து ஃபுல் டீட்டெயிலாக காட்டுறேன் இப்போது.
சரியா, ஆல்ட்ரேட் பண்ணல.
ஓகே.
ஆமாம், இது ஒரு ரேட் வந்து 605.
ம். 605ஆ?
ம்,
ம்.
ஓகேவா? அதுக்கு இதுக்கு ஒரு ஷால், பிளாக் ஷால்.
ம். அது எங்கே எடுத்த?
ஓகேவா?
அதுலேயே சரவணாலே.
ஆமாம், முடிஞ்சிருச்சா? இதுதான் எடுத்தேன் நான். ஆனால் மெயினாக போனது என்னென்னா, நான் ஃபுட்வேர்க்காக தான் மெயினாக போனேன்.
ம்.
சரியா?
ம்.
இது ஒரு செட் எடுத்தேன்.
ம்.
இதோட ரேட் வந்து 539.
ம்.
இதோட ரேட்.
539 கொடுத்து எடுத்துருக்குற. ஓகே.
ம், சரியா? ரெண்டு எப்போவுமே இதே வேலை தானே.
ஓகே, ரெண்டு ரெண்டாக எடுத்துருக்க.
ரெண்டு ரெண்டு செட்டு கரெக்டாக கிடச்சிருச்சு. ஹீல்ஸ் வச்ச மாதிரியே கிடச்சிருச்சு.
ஓ, ஆனால் எனக்கு போய் எடுத்து தரேன்னு அன்றைக்கி கேட்கும் போது பசிக்குது, எனக்கு டைம் ஆகுதுன்னு.
ஓகேவா?
சரி சாப்பிட்டு.
ஆமாம், நீ தான் டைம் அதை சொல்லி என்னை இட்டுன்னு வந்துட்டியே.
ஓ, அதனால் அந்த காரணம் சொல்லிட்டேன் இப்போது.
ஆமாம் ஆமாம், அதனால் செப்பல் செக்ஷன் போய் டைம் ஆயிடுச்சு எனக்கு.
அதனால் எடுத்து கொடுக்கல நீ எனக்கு. ம்.
இது வந்து 230 தான் இது. ஏதோ ரெண்டு செட்டு.
ம்.
இது கொஞ்சம் நல்லா ஸ்டைலாக இருக்குது.
ம்.
ஸோ இது வந்து ரெகுலராக இருக்காக எடுத்தேன். ரெண்டு செப்பல் எடுத்தேன். முடிஞ்சிருச்சா? இவ்வளோ தான் எடுத்து வாங்கி கொடுத்தேன் சரவணா ஸ்டோரில்.
ம்.
அப்புறம் நான் என்ன பண்ணுறது? அப்புறம் நம்மளோட மெயினாக இயரிங் கலெக்ஷனுக்கு போனேன்.
Earring
Earring collections நல்லா இருந்துச்சு. அன்றைக்கி ரொம்ப காலியாக இருந்தது. ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தது. நான் என்னோடய வீடியோலையும் காட்டியிருப்பேன். ஸ்டோன் வச்சு இயரிங்லாம் 300 400 அந்த ரேஞ்சில் இருந்து.
ம்.
இது வந்து ரிங். இது 58 ருபீஸ்.
ம். அதான் தெரியும்.
இது ஒரு ரிங்.
ம்.
தெரியுதா?
58 ருபீஸ் இது.
ஆ, நல்ல பெருசாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ம். யாருக்கு? உனக்கு அது?
ரெண்டு செட்டு.
உனக்கா என்ன?
ஆமாம், எனக்கு தான் ரெண்டு செட்டு. இன்னைக்கு காலைல ஒரு செட்டு போட்டுப்பேன், நைட்டு ஒரு செட்டு போட்டுப்பேன்.
ம். ஓ, நீ படத்தில் ஏதாவது நடிக்கிறியா? நான்
இப்போ நான் எனக்கா கேட்குறேன், ரெண்டு செட்டு இருந்தாலே எனக்கு இல்லை, ஒரு செட்டு இருந்தால் தான் எனக்கு.
ம்.
சரியா?
ஒரு செட் இருந்ததுன்னா உனக்கா?
ஆமாம், சரியா?
அப்போ யாருக்கு இது?
இது வந்து பசங்களுக்கு வாங்கினேன்.
பொண்ணுங்களுக்கு.
அடுத்தது இன்னொரு இயரிங் வாங்கினேன். சேமாக கிடச்சிச்சின்னா வாங்கிடுவேன் எப்போவுமே. இது வந்து 203.
ம்.
அதே சரவணா ஸ்டோர்.
ம்.
தெரியுதா?
ம்.
இது 203. ரெண்டுமே சரவணா ஸ்டோர்.
சரவணாவில் 200.
சேமாக ரெண்டுமே கிடச்சிருச்சு இருக்கும்.
ஓகே, இது ரெண்டு கிடச்சிருக்கு.
ஓகே, இதுதான் செப்பல்ஸு, ஒரு குர்த்தி, கொஞ்சம் ஷாலு, அப்புறம் வந்து கொஞ்சம் இயரிங் எடுத்துகிட்டு நான் வந்துட்டேன்.
ம்.
சரியா? இது வந்து நான் வந்து டிஃபாக் ஒரு தடவை போகும்போது நான் எடுத்தேன். இது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது.
ம்.
279. இதுலேயும் வந்து ரெண்டு இயரிங்.
ம்.
இது வந்து டிஃபால் எடுத்தது. சரியா?
திஃபால எடுத்தா?
ஆமாம்,
ஓ, டி நகர் போய்ட்டு அப்படியே திஃபாலையும் வாங்கிட்டு வந்துட்டேன் நீ.
ஒரு இயரிங்கிறது டிஃபால் எடுத்தது. மீதி எல்லாமே நம்ம சரவணா ஸ்டோர் தான் எடுத்தோம்.
ம்.
chrompet சரவணா ஸ்டோரில் நான் அன்றைக்கி வந்து என்னோடய ஷாப்பிங் வீடியோவில் இருக்கும்.
ம்.
நான் அன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணும்போது வெறும் செப்பல்ஸ், குர்த்தி, இயரிங் மட்டும் தான் எடுத்தேன்.
ம்.
அவ்வளோதான்.
ஓகே, இதெல்லாம் எதுக்கு தெரியுமா? உன்னோட பர்த்டே இந்த மந்த் வருது.
என் பர்த்டேக்காக வாங்கி கொடுத்தேன். ஆனால் செப்பல் எனக்கு கிடையாது, கம்பல் எனக்கு கிடையாது.
ஆமாம். ஓ.
ஒரே ஒரு குர்த்தி ஷால் மட்டும் தான் இருந்தது.
ம்.
அதனால் இது என் பர்த்டேயோட பர்ச்சேஸில் வராது.
ம்.
அவ்வளோதான். இதோட என்னோட சரவணாவோட ஷாப்பிங் உடைய வீடியோ முடியுது.
ம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ப்ளீஸ் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
அப்படியே ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.